சம்ஹாரம் செய்வதற்கு இப்பொழுது பெரியோர்கள் வருகிறார்கள். அதனுடைய நிலையாக கொண்ட பெரியோர்கள் சம்ஹாரம் செய்ய வருகிறார்கள். எல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு என்று கோஷமிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சிங்கம் ஆறு தலைகளும் ஒவ்வொன்றாக பாவிக்கப்படுகிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, என்னைக்கும் எனக்குள்ள இன்னொரு முகம் இருக்குது, யாருக்காவது தெரியுமான்னு, எனக்கு இன்னொரு பக்கம் இருக்குது தெரியுமான்னு. அதுபோல ஓடி ஒளிகிற பொழுது மாயையிலே அவன் மாற்றி மாற்றி இருக்கிறான். அதை சம்ஹாரம் செய்கிறார் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன். எல்லாம் அல்ல இறைவன் கருணையினால் திருவருள் கொண்டு அருள் செய்ய சின்முகன் என்று சொல்லக்கூடிய தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்று வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு வரலாம். மூன்றாவது முகமாக இப்பொழுது வேல் தாங்கி வந்து இறைவன் சம்ஹாரம் செய்கின்ற நிலைவு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினால் இறைவன் அவருடைய தம்பிகள் மாயை என்று சொல்லக்கூடிய மாயைகளை அழைத்து அந்த யாரும் எடுக்காத ஏவுகணை போல அன்றே முருகப்பெருமான் அந்த சக்தியினுடைய கையில் இருந்த வேலை வாங்குகிற பொழுது இன்னைக்கும் பார்க்கலாம். அந்த கொண்டுட்டு போய் கொடுக்கின்ற பொழுது வரையும் அந்த வேலை தாங்கக்கூடிய முகம் சாதாரணமா இருக்கலாம். அது குத்துன உடனே அதனுடைய முகத்தோற்றங்கள் இவர்களுக்கு கூட மாறும். அப்படியாப்பட்ட அனுக்கிரகத்தை தான் இறைவன் செய்திருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் கருணையோடு இப்பொழுது சூரன் முருகப்பெருமானை வளமாக வந்து தஞ்சமடைதலாகிய நிகழ்வு நடைபெறுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அரோகரா. வீரவேல் முருகனுக்கு, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, அரோகரா. வீரவேல் முருகனுக்கு, அரோகரா. தண்டாயுதபாணிக்கு, அரோகரா. சுப்பிரமணிய கடவுளுக்கு. இப்பொழுது மூன்று முறை வளமாக, மூன்று முறை வளமாக மங்கள இசை அன்பர்கள் திருவருள் காட்டி அருள் செய்து வாதியம் மங்களவாதியம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, அரோகரா. பால தண்டாயுதபாணிக்கு, சுப்பிரமணிய கடவுளுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. இந்த மூன்று முறை வலம் வந்த பிறகுதாங்க மயிலும் சேவலும் ஆக்குவது. இந்த மூன்று முறை வலம் வந்தவுடனே அழியாத இடத்துல இறைவன் இடம் கொடுத்தது இந்த மூன்று முறை தான். அதனாலதான் மங்களவாதியத்தோடு வருவது, ஒளியோடு ஞானத்தை பெறுவது. ஆனால் எல்லாரும் வணங்கிக் கொள்ள வேண்டும். சிவாச்சாரியார் பெருமகனார்களுக்கு நன்றி நன்றி என்று பாராட்டுகின்றோம். மிக அற்புதமான முறையிலே இந்த சூரசம்ஹார விழாவினை எடுத்து நடத்துகின்ற மெய்சார்ந்த பெரியோர்களையும் மனமாற வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருவருள் அருள் செய்ய சூரபத்மன் ஆகிய பத்மன் நமக்கு எத்தனை விதமான இடர்களை நமக்கு இருந்தாலும் அத்தனையும் அல்லல் அறுப்பான் ஆறுமுக பெருமான். ஐயா என்று வேலா என்று நீங்கள் வேதனையை தீர்த்துக் கொள்ளலாம். எந்த காலமும் சொந்த காலமாக கந்தவேலை வணங்கி பெருநிகழ்வோடு அடைய வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரே யோமமாகும் திருச்சிற்றம்பல.